நான் என்ன அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை சொன்னேனா? நான் ஏதாவது கெட்ட வார்த்தை பயன்படுத்தினேனா? இல்லை, நான் சொல்கிறது நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை சொன்னேன்னா? மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையாக நான் கேட்குறது. நான் எந்த ஒரு எனக்கோ என்னுடைய சொந்த இதுக்காக நான் கேட்கல. இல்லை, நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் திருப்பி அதை மாற்றிக்கிட்டேன்ல. மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணால் சொல்லலாம்.
உதயநிதியின் புத்தி கூர்மை பற்றி அன்றைக்கே வியந்தார் கருணாநிதி. துரைமுருகன். கருணாநிதியும் ஸ்டாலினையும் தூக்கி சாப்பிட்டு விடுவார் உதயநிதி. துரைமுருகன். கருணாநிதியுடன் இருந்தேன், ஸ்டாலினுடன் இருக்கிறேன், உதயநிதியுடனும் இருப்பேன், அவரது மகனுடனும் இருப்பேன். துரைமுருகன். தாய் 16 அடி பாய்ந்தால் குட்டி 32 அடி பாய்கிறது. இது அமைச்சர் காந்தி. இந்தியாவிலேயே தலை சிறந்த சட்ட உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் தான், அமைச்சர் சேகர் பாபு. இந்தியாவிலேயே இந்தியாவின் தலைவரே உதயநிதி தான். இது எ.வ. வேலு. பேரரசர் போல ஸ்டாலின், சிற்றரசர் போல உதயநிதி. இது KN Nehru. இதுதான் இன்னைக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டில் கடமை உணர்வோடு இருந்த ஒரு கட்சியில் இந்த மாதிரி ஒரு நிலைமை. சித்தாந்தம் என்ற உணர்வை மறந்து, கட்சி உணர்வு மறந்து இன்றைக்கு திமுகவில் இருக்கிறது வெறும் கூடு தான், கட்சி தான். அந்த கட்சி ஆட்சி இருப்பதனால தான் அது இருக்கிறது. இன்றைக்கு அண்ணாமலைக்கு பெரிய வாய்ப்பே திமுக இன்றைக்கு இருக்க நிலைமையில தான் அவருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை வந்து ரீசெண்டாக இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோவில் வந்திருந்தது, கலைஞர் சென்டினரி, கலைஞர் 100, அது அந்த வீடியோ வந்திருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 சேர் போட்டிருந்தாங்க. அதில் இருந்தது 200 பேர் தான். என்னுடைய நண்பர் அங்கே பேச போயிருந்தார். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பேச போயிருந்தார் அங்கே. அவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன், என்ன சார் நடந்தது உண்மைதான்? நான் உண்மைதான் சார் அப்படின்னார். நீங்கள் தான் அதுக்கு விக்டிமா சார் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னார். அதாவது எந்த அளவுக்கு அங்கே கூட காசு கொடுத்தா தான் ஆள் வருவாங்கங்கிற நிலை.
படத்தினுடைய பெயர் லவ் டுடே அப்படின்னு ஒரு படம். உடனே நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க எங்க அப்பா என்னை கேட்டார், ஏன்பா தம்பி இந்த படமும் நாம தான் ரிலீஸ் ஆன? ஆமாப்பா இதுவும் நாம தான். ஏன்பா அந்த படமும் நாம தான் ரிலீஸ் ஆன? அதுவும் நாம தான்ப்பான். தமிழ்நாட்டில் வரக்கூடிய அனைத்து படங்களையும் இந்த 100 மீட்டர் ஓட்டப்பந்தய வீரன் போல ஓடி ஓடி புடுங்கி புடுங்கி அனைத்து படத்தையும் ரிலீஸ் செய்வதிலும் இவர்கள் தான் நம்பர் 1.
உடனே அவர் சொல்றாரு, எங்க அப்பாட்ட சொன்னேன், அப்பா இந்த லவ் டுடே படத்தை பாருங்க. இந்த லவ் டுடே படம் ரிலீஸ் ஆகியே ஒரு வாரம் தான் ஆகுது, நீங்க பாருங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ள எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஒன்றாக அமர்ந்து அந்த படத்தை பார்த்தாங்க. அவங்கவுங்க சென்னையில வெள்ளத்துல வீட்டை விட்டு வெளியே வர முடியாம, கடைக்கு போய் சாப்பிட முடியாம, ஒரு டீ குடிக்க முடியாம சுத்தி கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய முதலமைச்சர் மட்டும் ஒரு 3 மணி நேரம் இந்த லவ் டுடே படத்தை பார்ப்பதற்கு நேரம் ஒதுக்கி பார்த்துட்டு உதயநிதி சொல்றார், எனக்கு கூட எங்க அப்பாவுக்கு இந்த படம் பிடிக்காதுன்னு நினைச்சேன். இந்த படத்தினோட கதை என்னன்னா, 2 பேர் காதலிக்கக்கூடிய 2 பேர் தங்களுடைய செல்போனை மாத்திக்கணும் தான் கடை. செல்போனை மாத்திக்கிட்டு அந்த புது செல்போனோட வாழணும். எங்க அப்பா என்னை பார்த்துட்டு, தம்பி ரொம்ப அருமையான படம் எடுத்திருக்கப்பா அப்படின்னு. ஒரு சமூக மாற்றத்திற்கான படம். இந்த படத்தை பார்த்தோன்னே தமிழகத்துல சமூக நீதி வரப்பொழுது, அப்படியே ஆறு மாதிரி பால் பொங்கி ஓட பொழுது, மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற போகுது. என்ன படம் பாருங்க. அதற்கப்புறம் இதுல உச்சப்பட்ட காமெடியை பாருங்க. முதலமைச்சருடைய துணைவியார் அவங்க கேட்டாங்களாமா, ஏங்க அதே மாதிரி நாமளும் செல்போனை மாத்திக்கலாமான்னு. எங்களை விட்டுருங்கப்பான்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய அப்பாவும் ஓடி போயிட்டோம் அப்படிங்கிறார். அதாவது ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் உங்களுடைய செல்போனை நம்பி உங்க மனைவி கிட்ட கொடுக்க முடியல, ஆனா தமிழகத்தை நம்பி உங்ககிட்ட கொடுத்திருக்கோம். அதை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய மனைவி கிட்ட ஒரு படத்தை பார்த்துட்டு செல்போனை கொடுக்கறக்கே தயங்கக்கூடிய முதலமைச்சர், முதலமைச்சரனுடைய பட்டத்திலவரசர் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவங்க சொந்த மனைவி கிட்ட செல்போனை கொடுக்கறது இல்ல. ஆனா தமிழ்நாட்டை தெரியாத்தனமா கொடுத்து சிக்கி சின்ன பின்னமாகி ஒரு ஒரு நாளும் முழித்துக் கொண்டிருக்கின்றோம்.
கண்ணியத்தை பார்ப்போம். உங்கள் அப்பா வீட்டு சொத்தா என்று பேசிய உதயநிதியை பார்த்து அந்த அம்மா கொஞ்சம் டீசென்ட் லேடி, அவங்க வார்த்தை அளந்து பேசுங்க, கண்ணியமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன நம்ம பதில் சொன்னார், யார்கிட்ட எப்படி பேசணும் என்று எங்களுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, அப்படி நாங்கள் செய்வோம். நான் அவருக்கு சில சஜஷன்லாம் கொடுக்கலாம் பார்க்குறேன். ஈவேரா, அண்ணா, கருணாநிதி யார்கிட்ட எப்படி பேசணும் என்று சொல்லி கொடுத்துருக்கிறார் பாருங்கள். முதல்ல பெரியார் ரம்ஜான் கூடுதலில் என்ன பேசலான்னு பெரியார் சஜஷன் கொடுத்துருக்கார். பாப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மேல் காலை வைத்து நேர்ந்த பழமொழியாக மாறிவிட்டது. மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம். இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு உங்களுக்கு. மைனாரிட்டி மீட்டிங்கில் இதை பேசுவாங்களா? தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் என்ன பேசலாங்கிறத சொல்லியிருக்கார் பெரியார். பறச்சி புலைச்சி எல்லோரும் ரவிக்கை சட்டை போட ஆரம்பிச்சுட்டா அதனால் துணி விலை உயர்ந்து விட்டது. பள்ளு பறையனெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அதனால வேலையில்லா திண்டாட்டம். அது சசி இல்லைங்க, அதை கேட்கலாம்.
இது இந்த பெரியாரை தான் அவர் சொல்லியிருக்காரு, இவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு என்ன பேச வேண்டும் என்று. தமிழ் மாநாட்டில் தமிழை நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று 40 ஆண்டுகளாக கூறுகிறேன். தமிழ் காட்டுமிராண்டி காலத்து மொழி, தமிழ் ஒரு நியூசன்ஸ், தமிழ் புலவர்கள் பொய்யர்கள், எதிரி, சமூக எதிரிகள். இவரைத்தான் சொல்கிறார் நிர்மலா சீதாராமன், எங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு எப்படி பேசலாம்னு சொல்லி. திமுக மகளிரணி மாநாட்டில் என்ன பேசலாம் அவர்? பெண்கள் சுயேட்சைக்கு கர்ப்பம் கொடிய விரோதி, எனவே பெண்கள் கண்டிப்பாக பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும். ஆண்கள் 2 வைப்பாட்டி வைத்துக் கொண்டால் பெண்கள் 3 ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பெரியார் மண். இந்தி கூட்டணியில் என்ன பேசலாம்னு சொல்றோம். தேசிய காங்கிரசும் காந்தியும் அழிந்தொழிவது ஏழை மக்களுக்கும் சமத்துவத்துக்கும் அவசியம். காங்கிரஸ் அழியணும். அடுத்தது கம்யூனிஸ்ட் பற்றி பொறுக்கி தின்னும் பேசியிருப்பார். அதை பொறுக்கி தின்னும் இந்த கம்யூனிஸ்டுகள் காலித்தனம் பலாத்கார தூண்டுதல் மூலம் ஒன்றும் முடியாது. திமுக பேரணியில் என்ன பேசலாம்? பெண்டாட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுக்குறானே இந்த முன்னேற்ற கழகத்துக்காரன், இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதையும் செய்வான் போல இருக்கிறது. இவரை போய் நிர்மலா சீதாராமன்ட்ட இவர் எங்களுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காருன்னு பதில் கூறுகிறது. எந்த பத்திரிகையும் எந்த அரசியல் கட்சியும் எந்த தலைவரும் உங்களுடைய தந்தை இதை கூறியிருக்கிறார் என்று கூறுவதற்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை, துக்ளக்கை தவிர. கருணாநிதி காட்டுமிராண்டி, மலம், தேவடியாள், துரோகி, விபச்சாரி, கைகூலி, பித்தலாட்டக்காரன், அயோக்கியன், பூனை, மாடு, குள்ளநரி, காண்டாமிருகத்தோழன், அண்டங்காக்கா, முட்டை, பெரிய கருப்பு, சேவல் காவடி, கோமாளி, கூத்தாடி, பண்டாரம், பரதேசி, ஆக்டோபஸ், காந்தாரி, சூர்பனகை, செல்லாக்காசு, போதை நடிகர், தரகர், மந்தபுத்தி, வேலிதாண்டிய வெள்ளாடு, ஓடுகாலி, புறம்போக்கு, கள்ளத்தோணி, குடிகாரன், வாழமட்டை. இதெல்லாம் அரசியல் எதிரிகளை பற்றி விமர்சனம். இதை தான் வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்கெல்லாம் எப்படி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்கிறார் உதயநிதி. சோற்றால் அடித்த பிண்டங்கள். தமிழ்நாட்டில் இவருக்கு ஓட்டு போடலை, அதனால தமிழர்கள்லாம் சோற்றால் அடித்த பிண்டங்கள். இதை பழைய கருப்பையா புக்கு எழுதியிருக்காரு ஒன்று, காப்பி இருக்காது இங்கே ஏதோ வச்சுருந்தேனே. திமுக ஆபாசம்னு ஒரு புக்கே எழுந்தார் பழைய கருப்பா. அவர் அங்கேயே போய் சேர்ந்தார். ஆனால் அந்த காலத்தில் என்ன விலை தெரியுமா? அது 15 பைசா தான். இது யாராவது பிரிண்ட் பண்ணி போட்டால் கூட தேவையில்லைன்னு தோணுது எனக்கு.
இப்போ வந்து நாய்கறி உண்ணும் நாகாலாந்து மக்கள், இப்போ திராவிட மாடல் பேச்சு. இன்றைக்கு யாரோ ஒருத்தன் தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது என்று புலம்பிக்கிட்டு இருக்கானே ஸ்டாலின். உதவாங்க போறாடா, டேய் உட்கார்றா, என்ன பேசுற, என்னையா நீ மந்திரி தானே, நீ மந்திரி தானே? நாடாளுமன்றத்தில் Dayanidhi Maran, J mummy Modi daddy என்ன உறவு முறை? கிணத்துக்கடவு பொதுக்கூட்டத்தில் வேலையில்லா முடிதிருத்தினர் பூனையை பிடித்து சிறப்பார்கள் என்று ஊடகங்களில் பேசுகிறார். ஆடாக இருந்தாலும் ஆளுநராக இருந்தாலும் என்று திருப்பூர் கூட்டத்தில் பேசுகிறார். மூன்றாம் தர மக்களைப் போல் நடத்த நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? இந்த பேச்செல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது. இப்போ நடக்குது, அன்னைக்கு நடக்கல.
வந்து ஒரு கொள்கையை வந்து சனாதனம்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுவுமே மாறக்கூடாது, எல்லாமே நிலையானது அப்படின்னு சொல்கிறது தான் சனாதனம்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இல்லை எல்லாத்துலேயும் மாற்றம் ஏற்படணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய திராவிட மாடல். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்குங்கிறது தான் திராவிட மாடல்.
ஒற்றுமையின் சின்னத்தை உருவாக்கிவிட்டு மக்களை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், மொழியின் பெயரால் பிரித்தாள நினைப்பது எந்த விதத்திலே நியாயமாகும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
தமிழ் சமுதாயமே டைகோட்டமஸ் சொசைட்டி. இது கொஞ்சம் முரண்பாடுகள் அதிகமாக இருக்கிற சமுதாயம் தமிழ் சமுதாயம். தமிழன் பக்திமான். நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போய் பாருங்க, 40,000 கோயில்களுக்கு மேல் இருக்கிற ஒரு மாநிலத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு 40,000 கோயில்கள் பார்த்து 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 கட்டியிருக்கான். தமிழ்நாட்டில் மாத்திரம் இப்படி பிரம்மாண்டமான கோயில் கட்டினா போதாது, கம்போடியால போய் கட்டியிருக்கான். அங்கோர் வாட்டில் உலகத்தின் மிக பிரம்மாண்டமான இந்து ஆலயம் அங்கோர் வாட்டில் கட்டியிருக்கான். எவ்வளவு ஆலயங்கள், எப்படி பக்திமான் இல்லாம இருக்க முடியும்? எவ்வளவு சடங்குகள், எவ்வளவு சம்பிரதாயங்கள், எவ்வளவு கும்பாபிஷேகம், எவ்வளவு தேரோட்டம். இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு சின்ன பிரதோஷம், ஒவ்வொரு கோயில எவ்வளவு கூட்டம். மதுரையில எங்க ஊர்ல சித்திரை திருவிழா, அழகர் ஆத்துல இறங்குற அன்னைக்கு வைகையே மக்கள் தலையா இருக்கும். ஒரு வாரத்துக்கு அழகர் தான் ஹீரோ, அழகிரியெல்லாம் ஹீரோ கிடையாது மலையில, அழகர் தான் ஹீரோ. அப்படி ஒரு பெரிய திருக்கூட்டம். யாரும் இங்க வாங்க அப்படின்னு போஸ்டர் போடுறது இல்ல, சோசியல் மீடியால அழைப்பு விடுறது இல்ல. ஆடி அமாவாசைக்கு போய் பாருங்க, ராமேஸ்வரத்துல 15 லட்சம் பேர் இருக்கான். ஒரு போஸ்டர் கிடையாது, ஒரு வாங்கன்ற கோஷம் கிடையாது, ஒரு ஸ்பெஷல் பஸ் கிடையாது, ஒரு ட்ரெயின் கிடையாது. 10 லட்சம் பேர் வந்து நிக்கிறான். ஆன்மீக பூமின்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஆன்மீக பூமி.
ஒரு மகாராஷ்டிரால இருந்து ஒரு பேராசிரியரை அழைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நான் சுற்றும் போது அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போன விஷயம், என்ன சார் உங்க ஊர்ல தமிழ்நாட்டில் ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா கேஷ் கவுண்டர்ல நுழையும் போதே அங்க வந்து விபூதியும் குங்குமமும் இருக்கே ஏன்னு கேட்டார். நான் சொன்னேன், இங்க உள்ள இந்துக்கள் சாதாரண இல்லைங்க, காலையில சாப்பிட்றதுக்கு முன்னால அவன் விபூதி அணிஞ்சாம அவன் சாப்பிட கூட போக மாட்டான். அதனால இங்க சாப்பிட வர்றவங்க விபூதி அணிந்து சாப்பிட விரும்பினா அது வேண்டுமே என்பதற்காக அதை குங்குமம் விபூதி வச்சிருக்கிறோம். அவர் சொன்னார், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த கல்ச்சர் கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஆன்மீக பூமி என்பதற்கான ஒரு அடையாளம். அதனாலதான் நாங்க எல்லா இடத்துலையும் நாங்க மேடைகள்ல பேசுறோம், தமிழ்நாடு எப்போதும் ஆன்மீக மண் தான். இது யாரோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு அவர் மண்ணு இவர் மண்ணு பெரியாரே மண்ணுங்கிற அப்புறம் நீ பெரியார் மண்ணுன்னு பேசுறது என்ன அர்த்தம்? ஈரோடுல ஒரு விவாத அரங்கத்துல பேசுறப்ப சொன்னாங்க, ஈரோடு ஈவேரா பிறந்த மண்ணு, பெரியார் பிறந்த மண்ணுன்னாங்க. ஸ்ரீனிவாச ராமானுஜம் பிறந்த மண்ணுங்க ஈரோடு அப்படின்னு. நீங்க ஈரோட்ல உள்ள வீடுகளுக்கெல்லாம் போய் பாருங்க, ராமர்சாமி படம் இருக்கும், ராமசாமி படம் எந்த வீட்டுல இருக்காது அப்படி. அந்த அளவுக்கு ஆன்மீகம் இருக்கு. ஆனா தமிழ் அரசியல் நாத்திகத்தை பேசுகிற அரசியல். உங்களுக்கு நான் இது ஏன் டைகோட்டமின்னு சொல்றேன், தமிழ் சமுதாயம் ஆன்மீகமயமானது, தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுகிற அரசியல். இங்க வந்து கோயிலுக்கு போறது ஃபேஷன் இல்லை, விபூதி வச்சுக்க மாட்டான், குங்குமம் வச்சுக்க மாட்டான், நாஸ்திகம் பேசுவான். தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருந்தார், லட்சிய நடிகர், SSRன்னு இருந்தார். அவர் ஏன் லட்சிய நடிகர்? புராண படங்கள்ல கடவுள் வேடமெல்லாம் அணிந்து நான் நடிக்க மாட்டேன், நான் நாஸ்திகன்னு சொல்லிட்டார் அவர். அதனால அவர் லட்சிய நடிகரான். இப்படி தமிழ் அரசியல் இருக்கே, இது நாத்திகம் பேசும். அவங்க வீட்டுக்காரமெல்லாம் கோயில் கோயிலா போவாங்க, அது வேற விஷயம். தமிழ் அரசியல்வாதிகள் நாத்திகம் பேசுகிற அரசியல். இந்த முரண்பாடு தமிழக அரசியல் இருக்கு. அதே மாதிரி Tamil Nadu it's essentially multilingual society. ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ் சமுதாயம் என்பதே ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, உருது பேசுற முஸ்லீம்கள் இருக்காங்க, சௌராஷ்டிரா பேசுறவங்க நிறைய இருக்காங்க பரமக்குடியில, மதுரையில. மலையாளம் பேசுறவங்க நிறைய மேற்கு மாவட்டங்கள்ல மலையாளம் பேசுறவங்க இருக்கிறாங்க. நீங்க தேனி மாவட்டத்தில் கோம்பைன்னு ஒரு சின்ன ஊர், அங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு முழுக்க கன்னடம் பேசுற தெரு, ஒரு தெரு முழுக்க தெலுங்கு பேசுவாங்க, ஒரு தெரு முழுக்க தமிழ் பேசுவாங்க, இன்னொரு தெரு முழுக்க மலையாளம் பேசுவாங்க. ஒரு சின்ன ஊர்ல நாலே தெரு நாலு மொழி பேசுறவங்க ஒரு சின்ன ஊர்ல ஒற்றுமையா இருக்கான், நல்லிணக்கத்தோட இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை அவனுக்கு. மொழி அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி நம்புகிற அடிப்படை கொள்கை ஜாதி துவேஷம் பாவம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை தான்.
மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில் வேறுபாடு உண்டு. அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ காங்கிரஸ் மாதிரியான தேசியம் பேசிய கட்சிகளோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள். காஸ்ட்லெஸ் சொசைட்டி என்று சொல்வார்கள். பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது. இந்த நாட்டில் அரசியல் 100 ஆண்டுகள் கூட ஆகவில்லை. சரியா சொன்னா 75 ஆண்டுகள் ஆகிறது. அதற்கு முன்னால சுதந்திர போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இன்னொரு 100 வருஷம் சேர்த்துக்கிட்டா கூட ஒரு 150 வருஷத்துக்கு மேல அரசியலுக்கு வரலாறு இல்லை இந்தியால. ஆனால் இந்த நாட்டில் ஜாதிய சமுதாயங்கள் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது. 5000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷனை வெறும் 150 ஆண்டுகள் கூட இல்லாத ஒரு அரசியல் அரசமைப்பு அதை கூடாது, ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம். It's an arrogance என்று நான் நம்புகிறேன். அதற்கான உரிமை எந்த அரசியலுக்கும் இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம், லட்சியம், கொள்கை எல்லாம் என்னன்னா, ஜாதிகே கூடாது என்பதல்ல, ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது, துவேஷம் கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், அவங்களுக்கென்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது. அதிலெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புகிறோம். இதுல எங்கே பிரச்சனை வருகிறதுனா, இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள். மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க, I feel lonely everywhere in Indian society, Indian communities. That may be because of my education and upbringing அப்படின்னு நேரு சொல்றார். நான் படித்த படிப்புனாலையும் என் வளர்ப்புனாலையும் நான் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் தனியாக இருப்பதாக தான் உணர்கிறேன். அந்த அளவுக்கு இண்டிவிஜுவலிசம் வெஸ்டர்ன் சொசைட்டியில் அதிகம். நம்ம நாட்டில் ஒரு மனுஷன் தனி மனுஷன் என்பதே கிடையாது என்று சொல்லுவோம். எல்லாமே சமுதாயம் தான். இங்கே தனி மனிதன் என்று ஒருவன் இந்திய சமூக அமைப்பில் கிடையவே கிடையாது. அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறோமோ, நசுக்க நினைக்கிறோமோ, அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது. இது அதிகமாக வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது. இங்கிலீஷ் படிச்சு விட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இந்தியா புரியாது. நேரு கூட ஏன் இந்தியா புரியலைன்னா, he discovered India from the west. மேல மேற்கத்திய நாட்டில இருந்து அவர் டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல.
ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு. எங்கே பிரச்சனை இருக்கிறதுனா, ஜாதியில பேதம் பார்க்கும் போது பிரச்சனை இருக்கு. ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு. என் ஜாதி உயர்ந்தது, இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு. அதனால இந்த சமுதாயத்துல குழப்பங்கள், பிளவுகள், நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை, இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டு துண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம், இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியலை 100 வருஷமா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம். அதுதான் அடிப்படையே. இல்லைன்னா ஜாதிங்கிறது it's not a political institution, it's a cultural institution. இது ஒரு கலாச்சார நிறுவனம், இது பண்பாட்டு சாதனம், it's cultural tool ஜாதிங்கிறது. இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது. காஞ்சி பரமாச்சாரியார்ட்ட ஒருத்தர் போய் கேட்கிறார், மகா பெரியவர்கிட்ட, இந்த ஜாதிகள்லாம் இப்படி நாடு முழுக்க சமுதாயத்தில் இவ்வளவு இருக்கே, இதனுடைய ரெலவன்ஸ் என்னன்னு கேட்கிறார். அவர் கேட்கும் போது மடத்துல முன்னால பெருசா விறகு அடுக்கி வச்சிருக்கிறாங்க, அதை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப காஞ்சி பெரியவர் சொன்னாரா, நீ போய் அதுல ஒரு விறகு எடுத்துட்டு வான்னு சொன்னாராம். சுள்ளி, விறகு இல்ல சுள்ளி. இவர் போனாரு, அப்படியே உருவினாரு, ஒரு சுள்ளி வந்துருச்சு. இன்னொன்னு எடுத்துட்டு வா, இன்னொன்னு உருவினாரு. இன்னொருத்தட்ட போய் நீ ரெண்டு உருவிட்டு வா, உருவ உருவ வந்துட்டே இருக்கு. நீ இந்த உருவிய சுள்ளி எல்லாம் மொத்தமா வச்சு ஒரு கட்டு கட்டு, அதுல இருந்து அடுக்கி வச்சுட்டு உன்னை உருவி பாருன்னு சொன்னாராம். உருவ முடியல. மகா பெரியவர் இதன் மூலமாக சொல்ல வருகிற செய்தி என்னன்னா, சமுதாயம் என்பது ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு கட்டு. இதுல யார் வேணாலும் எதை வேண்டுமானாலும் உருவி விடலாம், இல்லாமல் செய்து விடலாம். அதற்கு பதிலாக 10 10 சுள்ளியா விறகா எடுத்து தனித்தனியா ஒரு கட்டு போட்டு அதையெல்லாம் மொத்தமாக ஒரு கட்டாக கட்டி வைத்தால் அதிலிருந்து ஒரு சுள்ளியை கூட நீ உருவி விட முடியாது. அதனாலதான் நம்ம நாட்டுல தேவர்னு ஒரு கட்டு, நாடார்னு ஒரு கட்டு, நாயுடுன்னு ஒரு கட்டு, பிள்ளைமார்னு ஒரு கட்டு, செட்டியார்னு ஒரு கட்டு, ஒன்னொன்னுக்கும் தனித்தனி குல தெய்வங்கள், அதற்கென்று ஆதி தெய்வங்கள், அதற்கென்று வாழ்க்கை முறை, அதற்கென்று பண்பாடு, அவங்களுக்கென்று திருமண முறை, அவர்களுக்கென்று சடங்குகள், சம்பிரதாயங்கள், அவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல், இப்படி தனித்தனி கட்டா கட்டி ஒட்டுமொத்தமா இந்து என்கிற ஒரு பெரிய கட்டு கட்டி வைத்திருக்கிறார்களே. இந்த இந்து சமுதாயம் அமைந்திருந்தால் இதை உருவிருக்கவே முடியாது. இதை விரும்பாத எதிரிகள் தான் இந்த சின்ன சின்ன கட்டுகளை உடைத்து விட்டால் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை முழுவதுமாக உருவி விடலாம், எடுத்து விடலாம் என்கிற சதித்திட்டம் தான் பிராமண துவேஷம். தெரிஞ்சுங்க, அந்த சதித்திட்டத்திலிருந்து வந்ததான் பிராமண துவேஷம். இதை புரிந்து கொண்டால் நமக்கு குழப்பம் இருக்காது.